நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஏசாயா 41:13-20 முடிய. ஏனெனில் நானே உன் கடவுளாகிய ஆண்டவர். உன் வலக்கையை பற்றி பிடித்து அஞ்சாதே, உனக்கு துணையாய் இருப்பேன் என்று உன்னிடம் சொல்பவரும் நானே. யாக்கோப்பு என்னும் புழுவே, இஸ்ரேல் என்னும் கொடி பூச்சியே, அஞ்சாதிரு, நான் உனக்கு துணையாயிருப்பேன் என்கிறார் ஆண்டவர். இஸ்ரேலின் தூயவரே உன் மீட்பர். இதோ, நான் உன்னை புதிய கூர்மையான போரடிக்கும் கருவியாக்குவேன். நீ மலைகளை போரடித்து நொறுக்குவாய், குன்றுகளை தவிடு பொடியாக்குவாய். அவற்றை தூற்றுவாய், காற்று அவற்றை வாரிக்கொண்டு போம், புயல் அவற்றை சிதறடிக்கும். ஆண்டவரில் நீ அகமகிழ்வாய், இஸ்ரேலின் தூயவரில் மேன்மை அடைவாய். ஏழைகளும் வறியோரும் நீரை தேடுகின்றனர், அது கிடைக்கவில்லை. அவர்கள் தாகத்தால் நாவறண்டு போகின்றனர். ஆண்டவராகிய நான் அவர்களுக்கு பதிலளிப்பேன். இஸ்ரேலின் கடவுளாகிய நான் அவர்களை கைவிட மாட்டேன். பொட்டல் மேடுகளை பிளந்து ஆறுகள் தோன்றச் செய்வேன். பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகள் புறப்படச் செய்வேன். பாலை நிலத்தை நீர் தடாக்களாகவும் வறண்ட நிலத்தை நீர் சுனையாகவும் மாற்றுவேன். பாலை நிலத்தில் கேதுரு மரங்களை வளரச் செய்வேன். தித்தி மரம், மிருது செடி, ஒலிவ மரம் ஆகியன தோன்றச் செய்வேன். பாழ் நிலத்தில் தேவத்தார் மரங்களையும் புன்னை மரங்களையும் ஊசி இலை மரங்களையும் வைப்பேன். அப்போது ஆண்டவர் தம் ஆற்றலால் இதை செய்தார் என்றும் இஸ்ரேலின் தூயவர் அதை படைத்தார் என்றும் மக்கள் கண்டு உணர்ந்து கொள்வர், ஒருங்கே சிந்தித்து புரிந்து கொள்வர். சிந்தனை. அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்கு துணையாய் இருப்பேன் என்ற சொற்றொடர்கள் ஆண்டவர் அவர்களை முற்றிலுமாக கைவிட மாட்டார், அவர்களை பாதுகாத்து வழி நடத்துவார் என்ற உண்மையை உரைக்கின்றன. மேலும் இப்பகுதியில் வரும் இஸ்ரேலின் தூயவரே உன் மீட்பர் என்ற சொற்றொடர் இதை உறுதிப்படுத்துகிறது.
மீட்பர் என்ற சொல் எபிரேய மொழியில் கோயல் என்ற சொல்லின் மொழிபெயர்ப்பு. இந்த சொல் ஒரு நெருங்கிய இரத்த உறவை காட்டும் சொல்லாகும். மேலும் இந்த உறவால் இணைக்கப்பட்டவர்களில் ஒருவருக்கு உதவி தேவைப்படும் போது மற்றவர் உதவி செய்ய வேண்டிய கடமையையும் உள்ளடங்கியது இச்சொல். ஆண்டவர் இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து மீட்டு வந்து சீனாய் மலையில் அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொள்வதன் வழியாக இந்த உறவை இஸ்ரேல் மக்களோடு ஏற்படுத்தியிருக்கின்றார். இப்பகுதியில் வரும் வார்த்தைகள் ஆண்டவர் இந்த உறவிற்கேற்ப தம்முடைய கடமையை ஆற்றுகின்றார் என்பதை குறிப்பிடுகின்றன. இஸ்ரேலின் மீட்பரான ஆண்டவர் தம் மீட்பு செயல்களை பல வழிகளில் வெளிப்படுத்துகின்றார். அவர் வெறும் வார்த்தைகளால் மட்டும் பதில் கூறுபவர் அல்ல, தம் செயல்கள் வழியாக அவரது உறுதியை வெளிப்படுத்துகின்றவர். அவருடைய மீட்பு செயல்கள் ஒரு புது படைப்பை, புது சமுதாயத்தை உருவாக்குகின்றன. எனவே நாமும் ஆண்டவரோடு இணைந்து செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.